வரை விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நூற்றி எட்டு நாமங்களை பற்றி பார்த்தோம். அதில் உள்ள முக்கியமான பன்னிரண்டு நாமங்களையும் பார்த்தோம். இன்று தை ஒன்று, தை மாதம் ஆரம்பம், தேவர்களினுடைய பகல் பொழுது ஆரம்பம். இந்த மாதத்தில்தான் உத்தராயண புண்ணிய காலம் என்று ஸ்ரீ பீஷ்மர் வைகுண்டம் சென்றார். இந்த மாதங்களில் தை மாதத்தில் நிறைய கோவில் பூஜைகள், அம்பாளுக்கு உகந்த நாள், முருகனுடைய தைப்பூசம் என்று திருவாதிரை என்று பல விசேஷங்கள் வரிசை கட்டி வரப்போகும் மாதம். இந்த தை மாதத்தில் மிக முக்கியமான ஒன்று அம்பாளுக்கு உகந்தது. ஸ்ரீ அபிராமி பட்டர் அம்பிகையின் மீது நூற்றி எட்டு பாடங்களை பாடல்களை பாடிய மாதம் இந்த தை மாதம். தை அமாவாசை அன்று அவர் அம்பி அம்பிகையின் மீது நூறு பாடல்களை பாடுகிறார். உலகம் முழுவதும் ஒரே சக்தி தான், பராசக்தி. உலக உயிர்கள் அனைத்திற்கும் சக்தி கொடுப்பது அவள்தான். ஈஸ்வரனுக்கே சக்தியை கொடுப்பவள் அம்பிகை. தாயே, உன் கடைக்கண் பார்வையில் மகிழ்ந்து அதில் வீழ்ந்து உன்னை தன் இடப்பாகத்தில் வைத்து கொண்டதால் தான் ஈஸ்வரனால் இந்த உலகை படைக்க முடிந்தது. இல்லையென்றால் அவரும் அசைவில்லாமல் தான் இருந்திருப்பார் என்று கூறுகிறார் ஆதிசங்கரர் சிவசக்தியா யுக்தோ என்ற முதல் பாடலில் ஸ்ரீ ஆதிசங்கரர். அந்த பராசக்தி தான் அனைத்திற்கும் காரணமாக இருக்கின்றவர். ஒரே பராசக்தி தான். ஆனால் அவளுக்கு வெவ்வேறு நாமங்கள் கொடுத்து காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மாரியம்மன் என்று பல்வேறு பெயர்கள் கொடுத்து அவளை போற்றி கொண்டாடுகிறோம். ஒரு வீட்டில் ஒரு அழகான சின்ன குழந்தை இருந்தால் அதை ஒவ்வொருவரும் செல்ல பெயரிட்டு கூப்பிடுவார்கள். அதே போல்தான் நம்முடைய செல்ல குழந்தை பராசக்தி, உலகுக்கே அம்மா, தாய். அம்மாவை நாம் எப்படி எப்படி எப்படியோ கூப்பிடுகிறோம் இல்லையா? அம்மா என்றாலே அவள்தான் மூத்தவள். நம்முடைய இந்த பிறவிக்கு காரணமான தாயின் மேல் அளவற்ற பாசமும் பக்தியும் கொண்ட நாம் இந்த உலகுக்கே தாயாய், எடுக்கும் பிறவிகள் தோறும் தாயாய் வரக்கூடிய அந்த ஜெகன்மாதாவிடம் எவ்வளவு அன்பும் பாசமும் வைத்திருக்க வேண்டும். அதைத்தான் ஸ்ரீ அபிராமி பட்டரின் பாடல்களும் வரலாறும் நமக்கு உணர்த்துகிறது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயன் உயிரை பறிக்க வந்த யமனை காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்த ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரின் ஆட்சிதான் என்றாலும் அவரையும் ஆட்சி செய்வது அன்னை ஸ்ரீ அபிராமி. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்கிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். ஸ்ரீ சுப்பிரமணியம் என்ற இயற்பெயர் கொண்ட அவர் அம்பிகையின் மேல் அளவற்ற பக்தி கொண்டவர். அல்லும் பகலும் எந்நேரமும் அவளையே நினைத்து கொண்டிருப்பார். நின்றும் இருந்தும் கிடந்தும் நினைப்பது உன்னை என்று அவளை பாடுகிறார். அப்படி ஒரு நாள் அவளின் நினைவில் ஆழ்ந்து அவளுடைய உருவத்தை மனக்கண்ணில் தரிசித்து கண்மூடி அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சரபோஜி மகாராஜா அந்த கோவிலுக்கு வருகிறார். அமாவாசை அன்று, தை அமாவாசை அன்று தை அமாவாசை அன்று அந்த கோவிலுக்கு வருகிறார். இவரை பார்த்ததும் அவர் மனதிற்குள் இவர் ஒரு பெரிய மகான் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. ஆனால் ஒரு இடத்தில் ஒரு மிக உயர்ந்த நிலையில் மனம் ஒன்றி இருப்பவர் மீது பொறாமை கொண்டவர்கள்தான் அதிகம் இருப்பார்கள். ஒரு ஞானியை ஆரம்ப காலத்தில் புரிந்து கொண்டவர்கள் யாரும் அல்ல, இருப்ப இருக்க மாட்டார்கள். அவர் மேல் பொறாமை கொண்டவர்கள் தான் இருப்பார்கள். அதுபோல இவர் மகான் என்று எண்ணி அவரை வணங்க முற்படும் சரபோஜி மன்னரிடம் அவர்கள் கூறுகிறார்கள், இவன் ஒரு பித்தன், பைத்தியக்காரன் என்று கூறுகிறார்கள். எனவே அவர் அருகில் வந்து நின்ற சரபோஜி மகாராஜா அவரிடம் ஏதோ கேட்க முனைகிறார். ஆனால் அவர் தன்னிடம் வந்து நிற்கிறார் என்ற உணர்வு கூட இல்லாமல் அபிராமி பட்டர் தன்னை மறந்து அம்பிகையின் அழகில் ஆழ்ந்து போயிருக்கிறார். உடனே அருகில் உள்ளவர்கள் அவரை தட்டி எழுப்புகிறார்கள். மகாராஜா வந்திருக்கிறார், பார் பார். ஏன்னா கூழை கும்பிடு போட்டே பழகி போனவர்களுக்கு இவருடைய ஞான நிலை தெரிய வராது. எனவே அவரை தட்டி எழுப்புகிறார்கள். மகாராஜா வந்திருக்கிறார், அவரை பார். மகாராஜாவை பார்த்ததும் இவர் கை கூப்புகிறார். மகாராஜா கேட்கிறார், இன்று என்ன திதி? அந்த வாயில் நின்று நாவில் நின்று அந்த கேள்வியை கேட்க வைத்திருப்பது அம்பாள். இயக்குவது அனைத்தும் அவள் சக்தி தானே. உலக உயிர்கள் அனைத்தும் இயங்குவதற்கான சக்தி அவள்தான். இந்த பிரபஞ்ச சக்தியே அவள்தான்.
எனவே அவள்தான் சரபோஜி மகாராஜாவின் நாவில் நின்று அந்த கேள்வியை கேட்க வைக்கிறார். இன்று என்ன திதி? அம்பாளின் அழகிலும் பேரொளியிலும் அவளின் முக தரிசனத்திலையும் மயங்கி தன்னை மறந்த அபிராமி பட்டர் இன்று பௌர்ணமி திதி என்று கூறிவிடுகிறார். உடனே மகாராஜாவுக்கு கோபம் வந்து விடுகிறது. இன்று அமாவாசை திதி, ஆனால் நீ பௌர்ணமி என்று சொல்கிறாய். இன்று இரவு பௌர்ணமி நிலவு வராவிட்டால் உனக்கு சிரசேதம் செய்து விடுவேன் என்று கூறிவிட்டு போய்விடுகிறார். மகாராஜாவுக்கெல்லாம் முட்டாள்தனமாகத்தானே கோபம் வரும். ஆனால் அதை நாம் சொல்லக்கூடாது. அங்கு அம்பிகை இருந்து இந்த விளையாட்டை விளையாடுகிறாள். அபிராமி பட்டரின் பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும். தன்னையே முழுதாக சரண் அடைந்தவர்களுக்கு, நம்பியவர்களுக்கு அம்பிகை காப்பாற்றுவாள் என்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவள் ஆடும் லீலைதான் இது. ஈசனின் பாதி அல்லவா வாமபாகத்தை வவ்வியவள். எனவே ஈஸ்வரனின் விளையாடலில் பாதியானும் அவளும் செய்தாக வேண்டுமல்லவா? எனவே அவள் அங்கள் ஒரு திருவிளையாடல் நடத்த தீர்மானித்திருக்கிறாள். இவர் வாயிலிருந்து பௌர்ணமி திதி என்று வருகிறது, வராவிட்டால் சிரசேதம் செய்யப்படுவா என்று கூறி சரபோஜி மகாராஜா சென்று விடுகிறார். வீட்டுக்கு வந்த இவர் அழுது புலம்புகிறார். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் செய்துவிட்டேன், திதியை மாற்றி கூறிவிட்டேனே, அதுவும் மகாராஜாவிடம் சொல்லிவிட்டேனே, நான் என்ன செய்வேன் என்று அலறும்போது அவர் மனைவி கூறுகிறார், கவலைப்படாதீர்கள், உங்கள் உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தையை கூற வைத்தது அம்பிகை. அவள் ஏதோ லீலை நடத்த வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவளே உங்களை காப்பாற்றுவாள். சென்று அவள் பாதத்தையே பிடித்து கொள்ளுங்கள். இதுதான் பூர்ண சரணாகதி என்பது. நல்லதோ தீயதோ நான் உன்னை சரணமென்று அடைந்து விட்டேன், என்னை காப்பது நீ என்று வேறு யாரும் இல்லை என்ற உணர்வு வரவேண்டும் நமக்கு. அந்த உணர்வை ஊட்டுவதற்கே அங்கு அம்பிகை இந்த நாடகம் ஆடுகிறார். மனைவி கூறியதை கேட்டதும் ஸ்ரீ அபிராமி பட்டர் கோவிலுக்கு விரைகிறார். ஒரு பெரிய குழி ஒன்று மூட்டி அதில் தீ மூட்டி அதன் மேல் ஒரு உரி ஒன்றை கட்டி, மரப்பலகை, அந்த மரப்பலகையில் நூறு கயிறுகளை கட்டி அதில் நின்று கொண்டு அம்பிகையை நோக்கி கேட்கிறார், தாயே, நான் உன்னையே தானே நினைத்து கொண்டிருந்தேன். உன்னுடைய முகமும் பேரழகும் பேரொலியும் என் மனதில் இருந்ததால் நான் இன்று பௌர்ணமி என்று கூறிவிட்டேன். நான் உன்னை தவிர வேறு யாரையும் நினைக்கவில்லை. எனவே நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகிறார். கூறி ஒவ்வொரு பாடலாக பாட பாட ஒவ்வொரு கயிறாக அறுத்துக்கொண்டே வருகிறார்.
அதில் எழுபத்தி ஒன்பதாவது பாடலான விழிக்கே அருளுண்டு என்ற பாடலை பாடும்போது அம்பிகை வானத்தில் பிரசன்னமாகி விடுகிறாள். தன் பக்தன் வேதனைப்படுவதை, கஷ்டப்படுவதை எந்த ஒரு தாயாலும் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? நம் வீட்டில் தாயிடம் நிறைய சண்டை போடுவோம். ஆனால் மிகச் சரியாக பேசாமல் கூட போய்விடுவோம், பேசாமல் ஒதுங்கியும் விடுவோம். ஆனால் மிகச் சரியாக அந்த பசி நேரம் எனும்போது தாய்க்கு மனசு பதை பதைக்க ஆரம்பித்துவிடும். ஐயோ, பசி நேரம் வந்துவிட்டதே, குழந்தை பசியால் திணறுவானே. வீட்டிற்கு வந்த உடனேயே, மகன் வந்த உடனேயே முதலில் சாப்பிடு, பிறகு எல்லாவற்றையும் பேசலாம் என்று கூறுவார். அதுதான் தாய். உலகத்துக்கே தாய் இந்த ஜெகன்மாதா. அவளுக்கு தன் மகனின் வேதனை தெரியாதா? உடனே வானில் என்ன செய்கிறாள்? தன் காதிலிருந்து ஒரு பெரிய தாடங்கம் தோடு, வைரத்தோடை தூக்கி எறிகிறாள். அது வானத்தில் பௌர்ணமி நிலவாக மின்னுகிறது. விழிக்கே அருளுண்டு அபிராமி உந்தன் அப்படிங்கிற பாடல் ஆரம்பிக்கும்போது இந்த அதிசயம் நிகழ்ந்து விடுகிறது. அதை பார்த்து பின்னர் சரபோஜி மகாராஜா அபிராமி பட்டரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறார். அவருடைய பெருமையை அறிந்து கொள்கிறார். மீதி பாடலையும் பாடி நூறு பாடல்களையும் பாடிய அபிராமி பட்டர் அதன் பிறகு அபிராமி அம்மை பதிகம் என்றும் பாடுகிறார். ஒரு பாடல் முடிந்த வார்த்தையிலிருந்து அடுத்த வார்த்தையை ஆரம்பிப்பதே அந்தாதி எனப்படுவது. அதில் நூறு பாடல்களை பாடுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். அப்படி அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதியின் தொகுப்பு சௌந்தரிய லகரிக்கு நிகரானது என்று கூறுகிறார் ஸ்ரீ மகா பெரியவா. உச்சரிப்பு சுத்தமாக சௌந்தரிய லகரியை படிக்க முடியாதவர்கள் இந்த அபிராமி அந்தாதியை படித்தால் போதும் என்று கூறுகிறார். எனவே இந்த தை மாதத்தில் அபிராமி அன்னையின் முக்கியமான சில பதிகங்களை பார்த்து அவற்றை படிப்பதாலும் அவற்றின் பொருள் உணர்ந்து அம்பிகையின் அருளை நினைப்பதாலும் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி நாம் இனி அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம்.